கொழும்பில் படிப்படியாக நீர்மட்டம் குறைந்து கொண்டு வருவதாக சொல்லப்படும் நிலையில் தேசத்தை மீள கட்டியெழுப்புவதற்காகும் செலவு முப்பத்தொரு பில்லியன் ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஒரு நெகிழ்ச்சியான, உற்சாகமான, என்றென்றும் நன்றி கூறும் அளவுக்கு உணர்வுபூர்வமான ஒரு சம்பவத்துடன் இன்றைய நாளை ஆரம்பிக்கலாம். மாலைதீவு வெறும் முப்பது மணித்தியாலத்தில் ஒரு மில்லியன் டாலர்களை இலங்கைக்கு வெள்ள நிவாரண நிதியாக சேகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் பின்னணி என்ன? பல மாலைதீவு வாசிகள் தங்களுடைய ஒரு நாள் சம்பளத்தை கூட தியாகம் செய்துவிட்டு நமது வெள்ள நிவாரண நிதியத்துக்கு மத்திய வங்கி இணையதளத்தில் இதனுடைய தகவல்கள் எல்லாம் இருக்கிறது, வைப்பு செய்திருக்கிறார்கள். மாலைதீவு நபர் ஒருவரினுடைய ஒரு நாள் சம்பளம் என்பது எங்கள் பலரின் மாத சம்பளத்துக்கு சமம். ஒரு தனிநபர் ஏற்கனவே இரண்டு லட்சம் டாலர்கள் வழங்கியிருக்கிறார். மாலைதீவு அரசு ஐம்பதாயிரம் டாலர் வழங்கியிருக்கிறது. மாலைதீவில் பணி செய்யும் இலங்கையர்கள் முப்பத்து மூவாயிரம் டாலர்களை வழங்கியிருக்கிறார்கள். ஒரு வங்கி இருபதாயிரம் டாலர் வழங்கியிருக்கிறது. இலங்கை பேரிடரில் இருப்பதாக அறிந்ததும் மாலைதீவினுடைய இரண்டு பிரதான மொபைல் நெட்வொர்க்குகளும் இலங்கைக்கு ஐடிடி காலை இலவசமாக வழங்க தொடங்கின. ஆனால் எமது நெட்வொர்க்குகள் வரையறுக்கப்பட்டு லிமிடெட் பேக்கேஜஸ்களையே கொடுத்து கொண்டிருக்கின்றன. மாலைதீவு அரசு இருபத்தையாயிரம் டூனா டின்மீன் கேசுகளையும் ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன் கேஸ்களுக்கு பிற உணவுப் பொருட்களையும் வழங்கியிருக்கிறது. அங்கே உள்ள ஒவ்வொரு அலுவலகத்திலும், பாடசாலையிலும், ஹோட்டல்களிலும் திரையில் தோன்றும் இந்த ஹேஷ்டேக் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாம் இன்னமும் அப்படிப்பட்ட ஒரு ஹேஷ்டேக் பிரச்சாரத்தை பற்றி யோசிக்கவே இல்லை. மாலைதீவு தொலைக்காட்சிகளில் தொடர்ச்சியாக இலங்கை வெள்ள அனர்த்தம் பற்றிய விரிவான செய்திகள் ஒளிபரப்பப்பட்டன. மனிதத்தை வெளிப்படுத்துவதில் அவர்கள் நம்மை விட பல மடங்கு முன்னிலையில் இருக்கிறார்கள். மாலைதீவினுடைய இந்த அற்புதமான உதவிகளை நாம் என்றைக்கும் நினைவில் வைத்திருத்தல் வேண்டும். அவர்களுக்கு ஒரு நாள் நமது உதவிகள் தேவைப்படும் போது எந்த கேள்வியும் இல்லாமல் திருப்பிச் செலுத்துதல் வேண்டும். மாலைதீவு மிகச் சிறிய நாடு. மாலைதீவில் உள்ள இலங்கை தூதரகம் மிக சிறப்பாய் தொழிற்படுவதுதான் இந்த விழிப்புணர்வுக்கு காரணம். மாலைதீவில் இருக்கும் இலங்கை தூதரகம் போல ஏனைய நாடுகளில் இருக்கும் இலங்கை தூதரகங்களும் இதே வேகத்தில் இயங்கினால் இந்த துயர் காண்டத்தில் இருந்து மீண்டு விடலாம். மாலைதீவு இப்படி இயங்கிக் கொண்டிருக்க ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, பிரித்தானியா, சீனா ஆகிய நாடுகளும் தலா ஒரு மில்லியன் டாலர் அளவில் நன்கொடை அளித்திருக்கின்றன.
இந்தியா எத்தனை டொன் நமக்கு உணவும் மருந்து பொருட்களும் அனுப்பியிருக்கின்றன என்ற கணக்கு வழக்கை பார்க்க முடியவில்லை. அந்த அளவுக்கு இந்தியாவினுடைய கப்பல்களும் விமானங்களும் வந்து கொண்டிருக்கின்றன. பாகிஸ்தானும் இந்தியா வழியில் நிவாரணங்களையும் மீட்புக் குழுக்களையும் அனுப்பி கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை கூற வேண்டியிருக்கிறது. இலங்கையில் ஏற்பட்ட இந்த பேரிடருக்கு முன்னர் இந்திய விமானங்களுக்கு பாகிஸ்தானுக்கு மேலேயும் பாகிஸ்தான் விமானங்களுக்கு இந்தியாவுக்கு மேலேயும் பறக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. கடந்த மே மாதம் இரண்டு நாடுகளும் கடைசியாக முட்டிக்கொண்டதன் பின்னர் ஒவ்வொரு மாதமும் மறக்காமல் பரஸ்பரம் தடை செய்தவாறு பகையை தொடர்ந்தன. இதேவேளை பாகிஸ்தான் விமானங்களுக்கு நிவாரணங்களை தாங்கியவாறு இலங்கை வருவதாயின் கண்டிப்பாய் இந்தியா தடையை நீக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அப்படி அல்லாத பட்சத்தில் ஏதாவது கிழக்காசிய நாடு ஒன்றுக்கு சென்று தலையை சுற்றி மூக்கை தொட வேண்டும். இந்த நிலைமையில் இலங்கையில் ஏற்பட்ட மனிதாபிமான நெருக்கடியை கொண்டு பாகிஸ்தான் மீதான தடையை நீக்கியிருக்கிறது இந்தியா. இப்படி இலங்கைக்கு ஏற்பட்டிருக்கும் பேரிடருக்கு உலக நாடுகள் தம் பகையெல்லாம் தற்காலிகமாய் பரணில் தூக்கி போட்டுவிட்டு ஒன்றுபட்டிருக்கும் நிலையில் இலங்கையில் உள்ள எதிர்க்கட்சிகளோ இவ்வளவு பெரிய மழை பெய்ததற்கு அரசுதான் காரணம் என்றும் பின்னாம் பெரிய குடை ஒன்றை கொண்டு வந்து நாட்டை தாங்கி இருக்க வேண்டும் என்ற ரகத்தில் ஒரு மலினமான பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தோராம் திகதி இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் துடிக்க துடிக்க கொல்லப்பட்ட ஈஸ்டர் தாக்குதலுக்கு சமனான ஒன்று என்றும், அன்று சிறிசேன குண்டுவெடிப்புகளை தடுக்க தவறியது போல இன்று அனுர இப்பேரிடரை தடுக்க தவறிவிட்டார் என்பதுதான் இந்த வங்குரோத்துக்காரர்களினுடைய வாதம். உண்மையில் தொழில்நுட்பத்தில் நமக்கு பல நூற்றாண்டுகள் முன்னணியில் இருக்கும் அமெரிக்காவும் சீனாவும் ஜப்பானும் தம் நாடுகளில் இயற்கை பேரிடர்களை தடுக்க தடுமாறி நிற்கும் போது பல ஆயிரக்கணக்கான பெருமதி மிகு உயிர்களையும் பல பில்லியன் டாலர்கள் பணத்தையும் இழந்து தவிக்கும் போது இலங்கை ஏதோ சூப்பர் பவர் நாடு என்று கருதி கொண்டு இவர்கள் இந்த பொய்யை சமூகமயப்படுத்த நினைக்கிறார்கள். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடந்தபோது சிறிசேனவும் ரணிலும் அதிகார சண்டையில் இருந்தார்கள். ஒரு நாடு இயங்குகிறதா என்று தெரியாத அளவுக்கு சட்டமும் ஒழுங்கும் சீர்குலைந்திருந்தது. இனவாதம் பேயாட்டம் ஆடியது. ஈஸ்டர் என்பது மனிதர்கள் சிலர் திட்டமிட்டு செய்த படுகொலை. ஆனால் இந்த வெள்ள அனர்த்தம் என்பது மனிதனால் தடுக்க முடியாத ஒரு இயற்கை பேரிடர். இலங்கையில் வானிலை மற்றும் காலநிலை அறிக்கைகளை அறிவிக்கும் அதிகாரம் வளிமண்டலவியல் திணைக்களத்திடமே உண்டு. ஆனால் வளிமண்டலவியல் திணைக்களம் இவ்வளவு பிரம்மாண்டமான புயல் வரும் என்றோ இத்தனை அளவுகளில் மழை பெய்யும் என்றோ என்றைக்கும் சொல்லவே இல்லை என்பது நேற்றைய ஹிரு டிவி சலக்குண நிகழ்ச்சியில் நிரூபணமானது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினுடைய அதிகாரிகள் கலந்து கொண்ட அந்நிகழ்ச்சியில் அவர்கள் பனிரெண்டாம் திகதி எதிர்வு கூறியதாக கூறப்படும் தகவல்கள் முதல் அத்தனையும் தூசி தட்டி ஆராயப்பட்டன.
பனிரெண்டாம் திகதி புயல் வருவதாக தாம் நிச்சயமாக சொல்லவில்லை என்றும் நடக்கக்கூடும் என்ற அர்த்தத்திலேயே வாக்கியங்களை பாவித்ததாகவும் சொன்னார் வானிலை அவதான நிலைய அதிகாரி ஒருவர். மேலும் இது பற்றி நீர்ப்பாசன திணைக்களத்துக்கோ மகாவலி அதிகார சபைக்கோ முறையாய் அறிவிக்கப்படவில்லை என்கிறார்கள் அவற்றின் பணிப்பாளர்கள். மேலும் வளிமண்டலவியல் திணைக்களம் பாதுகாப்பு அமைச்சின் கீழ் வருகிறது. பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கோ அனர்த்த முகாமை நிலையத்துக்கோ பொறுப்பான அமைச்சுக்கோ அறிவிக்கப்படவில்லை என்பது நிரூபணமாகிறது. பணிப்பாளர் யாராவது பொறுப்பாளருக்கு அறிவித்தாரா என்று நிகழ்ச்சியை தலைமை தாங்கி நடத்தும் சமுதித்த கேட்க அது பற்றி தனக்கு தெரியாது என்றும் பனிரெண்டாம் திகதி சாதாரணமான ஒரு நிலைமை பற்றி தான் எதிர்வு கூறப்பட்டது என்று சொல்கிறார் குறித்த அதிகாரி. நாங்கள் பார்த்தோம், நாங்கள் உணர்ந்தோம், இப்படித்தான் இவரது பதில்கள் இருந்தன. இருபத்தி நான்காம் திகதி பகல் இரண்டு மணிக்கு வழங்கிய சிவப்பு எச்சரிக்கை அதே தினம் மாலையே வாபஸ் வாங்கப்பட்டிருக்கிறது. இருபத்தைந்தாம் திகதி எல்லாமே சுமூகமாய் இருந்திருக்கிறது. இருபத்தைந்தாம் திகதி இரவு மீண்டும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி நிச்சயமாய் சத்தியமாய் இதுதான் இவ்வளவுதான் என்று அறுதியிட்டு சொல்லாது, அதாவது வளர்ச்சியடைந்த நாடுகளில் சொல்வது போல அல்லாமல் வழக்கமாய் சாப்பிடும் பானும் பருப்பும் போலவே அறிக்கைகள் இருந்திருக்கின்றன. நவம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் திகதிகளில் ஏற்பட்ட பேரனர்த்தத்துக்கு முன்னைய தினமான நவம்பர் இருபத்தாறாம் திகதி என்ன சொன்னார்கள் என்று பார்க்கலாம். இருபத்தாறாம் திகதி சிவப்பு எச்சரிக்கையுடன் இப்படி கூறப்பட்டிருந்தது. பல பிரதேசங்களுக்கு இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் நிகழ்கிறது. வடக்கு, மத்திய, வடமத்திய, ஊவா, கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் உள்ளது. ஏனைய இடங்களில் நூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் உள்ளது. மணிக்கு ஐம்பது மற்றும் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடிய சாத்தியம் உள்ளதால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றே அந்த சிவப்பு எச்சரிக்கை சொன்னது. ஆனால் சூறாவளி ஒன்று உருவாகக்கூடும், அது நாட்டை ஊடறுத்து செல்லும், பலத்த மழை பெய்யும் என்று எந்த இடத்திலும் கூறப்படவில்லை. அதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தாவது பேசப்படவில்லை. நூறு முதல் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மழை அளவுகள் எல்லாம் சாதாரணமானவை என்றும் அவை முன்னைய காலங்களிலும் ஏற்பட்டுள்ளன என்றும் அந்த வகையான எதிர்வு கூறல்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்றும் மகாவலி அதிகார சபையும் நீர்ப்பாசன திணைக்களமும் தெரிவித்திருப்பதாக சிரச தொலைக்காட்சியில் செய்தி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. கொத்மலே அணைக்கட்டை திறந்து மூடும் வேலை பற்றி கபீர் ஹஷீம் பாராளுமன்றத்தில் நேற்று பேசுகிறார். கொத்மலே அணைக்கட்டானது குறிப்பிட்ட அளவுக்கு நீர் நிறைந்ததும் தானியங்கியாக, அதாவது ஆட்டோமேட்டிக்காக திறந்து கொள்ளக்கூடியது. யாரும் தாமாக இதுவரை திறந்து மூடியதில்லை என்கிறார்கள். சரி, அப்படியே கபீர் ஹஷீம் சொல்வது போல ஏதாவது ஒரு வழியில் திறந்து விட்டாலும் பெய்த மழையில் ஒரு சதவீதத்தை கூட வெளியேற்றி இருப்பார்களா என்பது சந்தேகம்தான். காரணம், இலங்கைக்கு ஒரு வருடத்துக்கு பெய்யும் மழையின் அளவில் பத்து சதவீதம் இந்த இரண்டு நாட்களில் மட்டும் பெய்தது. ஆகவே இரண்டு நாட்களுக்குள் அந்த அளவுக்கு பாரியளவான நீரை வெளியேற்றுவது சாத்தியமே இல்லாத ஒன்று. இது பற்றி நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய பொறுப்புமிக அதிகாரிகள் பதில் வழங்க வேண்டும். அப்படி அல்லாவிட்டால் மக்களை திட்டமிட்டு அரசு கொன்றதாக இவர்கள் சொல்லித் தெரிவார்கள். ஆகவே சரியான தகவல்கள் எதையும் முறையாக சொல்லாமல் அங்கே மழை பெய்யும், இங்கே மின்னல் வெட்டும் என்று சொல்வதற்கு நிபுணர்கள் யாரும் தேவையில்லை. உலக வானிலை அவதான நிலையத்தின் இணையதளத்தை பார்த்தாலே போதுமானது. உண்மையில் இப்படி ஒரு பரிதாபகரமான வானிலை எதிர்வு கூறல்களை வைத்துக் கொண்டு எந்த ஒரு காத்திரமான நடவடிக்கையும் எடுக்க முடியாது என்பதே நிஜம். இதேவேளை வானிலையை சற்று துல்லியமாக எதிர்வு கூறும் டொப்ளர் ரேடார் பற்றிய கதைகள் மீண்டும் மேலெழுந்திருக்கின்றன. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு டொப்ளர் ரேடாரை பொருத்துவதற்கு அன்றைய மஹிந்த ராஜபக்சவினுடைய அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருந்தது. ஐந்து வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு கொக்கல கந்த என்ற இடத்தில் இவை பொருத்தப்பட்டன. ஆனால் அவலம் என்னவென்றால் குறுகிய பாதை வழியாக கிரேன் வழியே தூக்கிச் சென்ற போது அவை பகுதியளவில் சேதமடைந்தன. பின்னர் அவற்றினுடைய மேலதிக இரண்டு உதிரி பாகங்களை பழுது பார்க்க மீண்டும் அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் அப்போது இலங்கை அரசு இந்த ரேடாரை கொள்வனவு செய்த அமெரிக்க நிறுவனம் திவாலாகி இருந்தது. அதாவது விமானம் ஒன்றின் மூலம் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளினுடைய துணையுடன் கொக்கல கந்த மலையில் பொருத்தி இருந்தால் இப்படி அதன் விதி முடிந்து போயிருக்காது. கடைசியில் உரக்கப்பலுக்கு நடந்ததுதான் இதற்கும் நடந்தது. ரேடாரும் இல்லை, பணமும் இல்லை, மக்களின் வரிப்பணம் விரயமானது மட்டும்தான் கண்ட பலன். இந்த விவகாரத்துக்கு பிறகு ரணில் மைத்ரி நல்லாட்சியின் போது ஜப்பான் இரண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் என் செலவில் இரண்டு டொப்ளர் ரேடார்களை அன்பளிப்பு செய்ய முன்வந்தது. ஆனால் அதுவும் அதிகாரிகளினுடைய அரசியல் தலைமைகளின் மெத்தனத்தால் கைகூடவில்லை. கடைசியில் ஒரு முறையான வானிலை எதிர்வு கூறும் தொழில்நுட்பம் இன்றி தினமும் அல்லாட வேண்டியிருக்கிறது. யார் யாரோ செய்துவிட்டு போன பாவங்களை எல்லாம் இந்த பேரிடருக்குள் அனுர அரசு சுமக்க வேண்டியிருக்கிறது. மருத்துவமனைகளில் போதிய அளவு மருந்துகள் இல்லை. பாதுகாப்பு துறைக்கு பெரும் நிதி ஒதுக்கிய போதிலும் ஒரு வெள்ள பேரிடரில் மக்களை மீட்க போதுமான ஹெலிகாப்டர்கள் இல்லை. வானிலை அவதான நிலையம் நவீனமயமாக்கப்படவில்லை. தொழில்நுட்ப சாதனங்கள் இல்லை. இப்படி இருக்கக்கூடிய நிறைய இல்லைகள் எல்லாம் எப்போது நிறைவாகுதோ அப்போதுதான் மீண்டும் இந்த நாடு உயிர் பெறும். இது நாம் ஒன்றுபட வேண்டிய தருணம். வேறுபாடுகளை மறந்து ஒன்றிணைய வேண்டிய தருணம். இந்த கட்டத்திலும் கீழ்த்தரமான அரசியல் செய்யும் கட்சிகளையும் நபர்களையும் புறக்கணிப்போம். பாதிக்கப்பட்ட மக்கள் தம் வாழ்க்கையை மீள கட்டமைத்துக் கொள்ள நிறைய தூரம் செல்ல வேண்டியிருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.